கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் அதன் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டு, இருபதாம் வசனம், நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். பாருங்க, இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு? இந்த பிள்ளை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு நமக்கு தெரிய வருகிறது. இப்போது இயேசு கிறிஸ்துவின் தகப்பனாகிய யோசேப்புக்கு சொப்பனத்தில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, நீ எகிப்தில் இருந்தது போதும், ஏரோது மன்னன் இறந்துட்டான், இனி பிள்ளை உயிருக்கு ஆபத்து இல்லை, நீ குழந்தைய கூட்டிட்டு இஸ்ரேல் தேசத்தின் எல்லைகளுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இங்கே ஆலோசனை கொடுக்கறதை நீங்கள் பார்க்க முடிகிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவருடைய வாழ்க்கையில அவருடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி அவரை கொண்டு போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, எகிப்துல ஒளித்து வைத்திருக்கிறாங்க, மறைத்து வைத்திருக்கிறாங்க. இது எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா, ஒரு பெரிய இப்போ நம்ம தேசத்தினுடைய பிரதமர் எடுத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா வந்து ஜனாதிபதி எடுத்துக்கொள்ளலாம். அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி நாம் வந்து அவங்கள ஒளித்து மறைத்து கண்காணாத இடத்துல கொண்டு போய் வைப்போமா? இந்த தேசத்தையே பாதுகாக்கும்படி அவங்க கரத்தில் தான் அந்த காரியத்தை கொடுத்துருக்குறோம். ஆனால் அவங்க உயிருக்கே ஒரு ஆபத்து அப்படின்னா நீங்கள் யோசித்து பாருங்களேன். அதுபோல் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அவர்தான் கிறிஸ்து மனிதனாக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுது, அவருடைய உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லி அவரை கொண்டு போய் மறைத்து வைத்தாங்களாம். அதன் பின்பு பாருங்களேன், மறுபடியும் அந்த யூதேயாவின் எல்லைகளில் வாசம் பண்ண யோசேப்பு பயப்படுகிறார். ஏன் பயப்படுகிறார் அப்படின்னா, அந்த ஏரோதின் மகன் என்ன பண்றான் அப்படின்னா அடுத்த ஆட்சி செய்கிறான்றதை யோசேப்பு கேள்விப்படுகிறார். எனவே மறுபடியும் ஏதாவது ஆபத்து வருமோ என்கிற பயம் யோசேப்புக்கு உண்டாகிறதுனால இங்க பாருங்க, மறுபடியும் அவங்களுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஸோ சொப்பனத்தில் வந்து தரிசனம் கொடுத்து ஒரு எச்சரிப்பின் சத்தம் கொடுத்து ஃபர்ஸ்ட் எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறார். மறுபடியும் சொப்பனத்தில் சொல்லப்பட்டு எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரப்படுகிறார். மறுபடியுமா யூதாவின் எல்லைகளில் வாசம் பண்ண பயந்து திரும்பவும் எங்கே போகிறாங்க, நாசரேத் என்கிற புறஜாதியரின் கடல் பகுதி நேராக அவங்க போகிறத நீங்கள் பார்க்க முடியும். கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்களேன், யாருக்கு இந்த நிலைமை அப்படின்னா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின இயேசு கிறிஸ்து. பூமி இந்த பூமியில பிள்ளையா பிறக்கும்பொழுது இந்த நிலைமை. அப்போது ஏன் இப்படி அவருக்கு அனுமதிக்கப்படணும்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் தானே, அவர் ஒரு ராஜாவை போல அழகா இருந்திருக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது எல்லாம் எதற்கு அடையாளமாக, எதற்கு ஏதுவாக அமைந்ததா, எகிப்திலிருந்து என் தாசனை கொண்டு வருவேன் என்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி முதல் சம்பவம் நடந்ததாம். அடுத்து பாருங்க, அவர் நசரேயன் எனப்படுவார் என்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி ரெண்டாவது காரியம் நடந்ததாம். அப்படின்னா இந்த காரியங்கள் எல்லாம் ஏன் கிறிஸ்துவின் வாழ்க்கையில நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காரியங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று பிதாவாகிய தேவன் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக தமது தாசர்களை கொண்டு எழுதின காரியங்கள் நிறைவேறும்படி இவைகள் எல்லாம் நடக்கிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில இப்படிப்பட்ட தீர்க்க தரிசன நிறைவேற்றங்களுக்காக சில கடினமான பாதையை அங்க அவங்க பெற்றோரும் இயேசு கிறிஸ்துவும் கடக்க வேண்டியதாக இருந்தது. அதே போல உங்க வாழ்க்கையில கூட சில கடினமான பாதையை நீங்க கடக்கக்கூடும். அதாவது உயிருக்கு பயந்து ஓடுறது போல சூழ்நிலையோ, இல்லைன்னா கௌரவத்துக்காக பயந்து அடங்கி இருக்கிற சூழ்நிலையோ, இல்லைன்னா வந்து நீங்க நினைச்ச மாதிரி வாழ முடியாம ஒரு நெருக்கத்திற்குள்ள, சில பிரச்சனைகளுக்குள்ள, சில பாதைகளுக்குள்ள நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கடக்கிறது போல உங்களுக்கு இருக்கும். என்னுடைய வீட்லயே நான் சுதந்திரமா இருக்க முடியலையே, என்னுடைய எல்லைகள்லயே என்னால என்னுடைய அதிகாரத்தை செலுத்த முடியலையே, நான் இப்படி அடிமையை போல ஓடி ஓடி ஒளியணுமா, இப்படிதான் குனிந்து குனிந்து வாழணுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, இவைகள் எல்லாம் ஏதோ ஒரு தீர்க்க தரிசன நிறைவேற்றத்திற்காக இருக்கலாமே. எப்படி இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில அவர் நாசரேத்தின் ஊர்ல வாழ வேண்டும் என்பது தீர்க்க தரிசனம். அதற்காக அங்க ஏரோது மன்னனால ஒரு பயம் அங்க உண்டாகிறத நீங்க பார்க்க முடியும். அவர் எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட வேண்டும் என்பது தீர்க்க தரிசனம். அதற்காக சில காரியங்கள் நடக்கிறது. இது மாத்திரமல்ல, நீங்க இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தை எடுத்தாலும் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது, நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்கிற வார்த்தையை நீங்க தொடர்ந்து வாசிக்க முடியும். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, அவரிடத்தில் அன்பு கூறுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும் பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக, உங்க வாழ்க்கையில பிதாவாகிய தேவன் முன்னமே தீர்மானித்த சில செயல்கள், சில காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாகத்தான் நீங்க கடக்கிற பாதை இருக்கிறது. எனவே அந்த பாதையை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம், இந்த பாதையை பார்த்து சோர்ந்து போக வேண்டாம், எனக்கே இப்படிப்பட்ட நிலைமை அப்படின்னு நீங்க கலங்க வேண்டாம். இவைகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக தேவனால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதோடைய முடிவு மிகப்பெரிய ப்ராஃபட்டிக் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்கும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தேவனுடைய தீர்க்க தரிசனங்கள், திட்டங்கள், அதோடைய நிறைவேற்றங்களை நீங்கள் பார்க்கிறதாக இருக்கும். எனவே சோர்ந்து போகாம தேவன் நடத்துகிற அத்தனை பாதையிலையும் ஏதாவது ஒரு நன்மை நிச்சயமா இருக்கும். அது என்னுடைய நன்மைக்காகவே தேவனால் அனுமதிக்கப்பட்டது என்கிற விசுவாசத்தோடு கடந்து போங்க. தேவன் நிச்சயமாய் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து அவர் இந்த பூமியில செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் செய்ய வைத்து அவரை ஜெயிக்க வைத்தது போல நம்மையும் நிச்சயமாய் ஜெயிக்க வைப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களுக்கும் பின்னாடி உங்க சித்தமும் உங்க திட்டமும் இருக்கிறது. நீங்க இவைகளை அனுமதித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. நிச்சயமாய் நன்மைக்கு ஏதுவாக எல்லாவற்றையும் முடிய பண்ணுவீங்க, எங்களை ஜெயிக்க பண்ணுவீங்கன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொருத்தரும் நீங்க பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.